abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் அறுபத்து ஒன்பது. சகல சௌபாக்கியங்களும் அடைய. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் abirami கடைக்கண்களே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் abirami கடைக்கண்களே. பாடலின் பொருள்: நறுமண மலர் சூடிய மேகத்தை போன்ற கூந்தலையுடைய abirami அன்னையின் கடைக்கண்கள் அவளை வழிபடும் அடியவர்களுக்கு எல்லா வகையான ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும், நல்ல கல்வியை தரும், ஒரு நாளும் ஒரு பொழுதும் தளர்வறியாத உள்ளத்தை தரும், தெய்வீகமான அழகை தரும், உள்ளத்தில் கள்ளமில்லாத உறவினர்களின் நட்பை தரும். இவை தவிர நல்லவை என்று இன்னும் என்னென்ன உண்டோ அவை அனைத்தையும் தரும். om sakthi. அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.